ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். 10:15க்கு குட் மார்னிங். இங்கே நான் ஒன்று காமிக்கிறேன் பாருங்கள். இவரை இன்னும் எழுந்திரிச்சாப்புல இல்லை, நம்ம எழுந்திரிக்காட்டி சரி, இவருக்கு என்ன இந்த வேலையெல்லாம் பாருங்கள் மக்களே, என்ன நடக்குது இங்கே? ஏன் இவ்வளோ வேகமாக வாலாட்டுறாரு? இவர் வந்து முதலை குட்டி. இங்கே பாருங்க எப்படி முதலை மாதிரி படுக்குதுன்னு. காதை மட்டும் ஆட்டுவார் நம்ம பேசுகிறதுக்கு, பதில் பேச மாட்டார். இவர் நரி கிடையாது, முதலை. இவர் நீரிலும் இருப்பார், நிலத்திலும் இருப்பார். இவர் நிலத்துல தான் இருப்பார். தண்ணியை ஊற்றுனா ஓடிடுவார். எப்படி படுக்குதுன்னு பாரு. வாயை பொழக்கணும், சாப்பாடு வேணும். மற்ற ரெண்டும் குட்டிகளும் பாருங்கள், ஓரமாக போய் படுத்துட்டாங்க. இவர் ஒருத்தர் தான் அலர்ட்டாக இருப்பார், சத்தம் கேட்டாலே முழிச்சிருந்து. இப்போ அலர்ட்டாக இருக்கிறதுக்கு காரணம் சோறு வேணும். அப்படியே வாசலை தோண்டி அதில் பாதாளத்துக்கு அந்த பக்கம் பூமி வழியாக வந்துட வேண்டியதுதான்.